அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம திருக்குறள்ல இருந்து ஒழுக்கம் உடைமை என்ற அதிகாரம் பார்க்க போறோம். உடைமை அப்படின்னாலே செல்வம் அப்படின்னு தான் சொல்லுவோம். செல்வம் அப்படிங்கிறது பொருள். பொருளை நாம பல வகையில சொல்லுவோம். மெய்ப்பொருள் அப்படின்னும், கையால தொட்டு பயன்படுத்தக்கூடியதையும் பொருள் தான் சொல்லுவோம். சொல்லுக்கு இருக்கக்கூடிய அதையும் பொருள் தான் சொல்லுவோம். மீனிங், பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் அப்படின்னு ஒரு இடத்துல வள்ளுவர் சொல்றார். இன்னொரு இடத்துல எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லாகியாங்கு அப்படின்னு சொல்றார். இப்போ பொருள் அப்படிங்கிறது மட்டும் நம்ம உடைமைன்னு சொன்னோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒழுக்கம் அதையும் உடைமை அப்படின்னு தான் சொல்றோம். இப்போ பல நேரங்களில் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. வள்ளுவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஆழ்ந்து நோக்கினால் வாழ்க்கையின் நுட்பம் என்பது புரியும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு. இப்ப ஒழுக்கம் தான் ஒரு மனிதனுக்கு உயிரை விட மேலானது. உயிர் பெரிதா மானம் பெரிதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறது. தற்கொலை செய்து கொள்வதற்கு ஒவ்வொருத்தருக்கும் சில காரணங்கள் உண்டு. தற்கொலை செய்வது என்பது முட்டாள்கள் எடுக்கக்கூடிய புத்திசாலித்தனமான முடிவு அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் அவங்கள பொறுத்தவரை அந்த நேரத்துக்கு அதான் சரி அப்படின்னு படுது. இப்ப ஒரு காலத்துல வடக்கு நோக்கி இருத்தல் அப்படிங்கிற மரபு இருந்தது. மானம் போச்சுன்னா வடக்கு நோக்கி உயிர் நீப்பான். ஒரு மன்னன் போர்ல தோத்து போயிட்டான்னா வடக்கு நோக்கி உயிர் நீத்தான். கோப்பெருஞ்சோழன், சேரமான் இரும்பொறை, இந்த மாதிரி பல மன்னர்கள் வடக்கு நோக்கி இருந்தாங்க. அது ஒரு வகையான தற்கொலை முயற்சி தான். இப்போ மானம் போனதுக்கு அப்புறம் உயிர் வாழ்வது வீண் அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. அதனால வள்ளுவர் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் தேவையான ஒரு கருத்தை சொல்றார். இந்த டிசிப்ளின் அப்படிங்கிற வார்த்தையை எழுதி கூட்டி பார்த்தோம்னா 100 அப்படின்னு வரும். நம்ம தேர்வுல 100க்கு 100 வாங்கணும் இல்லையோ, ஒழுக்கத்துல 100க்கு 100 வாங்கணும். இப்படி வாங்கினா வாழ்க்கையில நான் பயனுள்ள ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதனால ஒழுக்கம் உயிரினும் மேலானது அப்படின்னு சொல்றாரு. பரிந்து ஓம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்து ஓம்பி தேரினும் அஃதே துணை. தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தா, எவ்வளவுதான் ஆராய்ந்து பார்த்தாலும் நமக்கு துணையாவது எது? நாம் எதையும் கொண்டு வரல இந்த உலகத்துக்கு, எதையும் கொண்டு போக போறதும் கிடையாது. இப்ப நம்ம இருக்கும்போது பேசுறதெல்லாம் உண்மையா அப்படின்னா இல்லை. நம்ம இல்லாதப்ப என்ன பேசுறாங்களோ அதான் உண்மை. அப்ப நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில ஒழுக்கம் தவறாமல் வாழ்ந்தோம் என்றால் நாம் இல்லாத போதும் நம்மை பற்றி பெருமையாகவே பேசுவார்.
அதான் பரிந்து ஓம்பி காக்க. அதனால் ஒழுக்கத்தை மட்டும் எப்போதும் காக்க வேண்டும். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. இன்னா 40 இனியவை 40 எல்லாம் படிக்கிறோம் இல்லையா? ஆசார கோவை, எவ்வளவோ நீதி நூல்கள் நமக்கு இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இதுதான் ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். யாருக்காகவும் இல்லை, நமக்காக. ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு துணையாவது ஒழுக்கம் மட்டுமே. அதனால் அதை காக்க வேண்டும். பரிந்து ஓம்பி காக்க, ஒழுக்கத்தை காக்க வேண்டும். அடுத்து ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒருத்தர் ஒரு தவறு செய்தால் அவர் செய்த தவறுக்காக இந்த சமூகம் அவரை மட்டும் திட்டாது, அவருடைய தலைமுறையவே திட்டும். என்ன வளர்ப்பு வளர்த்துருக்காங்க பாரு அப்படின்னு அப்பா அம்மா அவங்களுடைய குடும்ப பெருமைகளை எல்லாம் தெருவுக்கு இழுத்தும். அதனால யார் உயர்ந்த குடியை சார்ந்தவர்கள்னா ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடியவங்க உயர்ந்த குடியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. மரப்பினும் ஓத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். வேதத்தை மறந்தாலும் ஒழுக்கத்தை மறக்கக்கூடாது. எத்தனையோ பாகுபாடுகள் உண்டு மனிதர்களுக்குள்ள. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு வள்ளுவர் சொன்னாலும் இந்த பாகுபாடுகள் என்பதை நாம் தவிர்க்க முடியாது. அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர் இப்படி இருந்த பாகுபாடு இன்னைக்கு எத்தனை ஜாதி இருக்கு, எத்தனை பிரிவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரையறையே செய்ய முடியாது. இவர்கள் உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் அப்படின்லாம் சொல்றோம். ஆனா உண்மையிலே உயர்ந்த குடியை சார்ந்தவர்கள் யாரு அப்படின்னா அவர்கள் வந்து ஒழுக்கமுடையவர்கள். இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் அப்படின்னு ஔவையார் சொல்றார். செயற்க அரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதான்றார். ஔவையாரும் வள்ளுவரும் அவங்க ஒரு வரையறை கொடுத்துட்டு போயிடுறாங்க, இவங்க பெரியவங்க இவங்க தாழ்ந்தவங்க அப்படின்னு. ஆனா யதார்த்த வாழ்க்கை எப்படி இல்லை. ஒரு பள்ளியில சேர்க்க போகும்போது கூட உங்களுக்கு ஜாதி சான்றிதழ் என்ன, பணிக்கு சேர்வதாக இருந்தாலும் சரி, திருமணமா இருந்தாலும் சரி, இன்னும் அந்த ஜாதி என்பது அந்த குடிப்பிறப்பு சார்ந்த பாகுபாடுகள் என்பது நமக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இவர் ஒழுக்கத்தோடு வாழக்கூடியவர்களே உயர்ந்த குடியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்வது உண்மையிலே சிந்திக்கத்தக்கதாக இருக்கிறது. அடுத்து வேதத்தை மறந்தாலும் ஒழுக்கத்தை மறக்கக்கூடாது. அழுக்காறு உடையான் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான் உயர்வு. இப்ப இந்த உலகத்துல சிலர் வந்து ரொம்ப செல்வ செழிப்பா இருப்பாங்க, தவறான வாழ்க்கை வாழ்ந்து. சிலர் சரியான வாழ்க்கை வாழ்ந்து ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடியவங்க பெரிய வறுமை நிலையில கூட இருக்கலாம். ஆனாலும் அதெல்லாம் வந்து யதார்த்தமானது. ஒழுக்கமே ஆக்கம் தரும், பொறாமை அழிவுதான் தரும். அது நிலையில்லாதது. செல்வமே நிலையில்லாதது தானே, எப்போது வேணாலும் ஒருத்தர்கிட்ட வரும், எப்போ வேணாலும் போயிடும் அவர்கிட்ட. அதனால ஒழுக்கம் என்ற பண்பு நம்மிடம் எப்போதும் இருக்க வேண்டியது, அது உயிர் போன்றது அப்படின்னு சொன்னார். ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. இழிவை எண்ணிய அறிவுடையோர் ஒழுக்கமாக இருப்பார். பலர் வந்து இன்னைக்கு இந்த குடிக்கிறது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப சாதாரணமா போச்சு.
ஒரு காலத்துல குடிகாரர்களை எல்லாம் இழிவாக பார்த்த சமூகம் இன்று குடிக்காதவர்களை இழிவாக பார்க்கக்கூடிய காலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னது குடிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பெண்களும் மது குடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு கலாச்சாரம் அப்படிங்கிற பேர்ல இது ஒரு நாகரிகமாக கருதப்படுகிறது. ஆனா அறிவுடையோர் அதை என்றும் விரும்ப மாட்டார்கள். அது ஒரு இழிவானது அப்படிங்கிறதுனால அதை ஒதுக்கி விடுவார்கள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமே புகழை தரும், ஒழுக்கமின்மை பழியை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், வித்துனா விதை, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை. இடும்பைனா துன்பம். இடும்பைக்கு இடும்பைப்படுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர் அப்படின்னு ஒரு குறள்ல சொல்றார். துன்பத்துக்கே துன்பத்தை கொடுப்பாங்கன்னா துன்பத்தை பார்த்து கலங்காதவர்கள். இப்ப நல்ல ஒழுக்கம் என்பது என்றுமே நன்றிக்குரியதாக இருக்கும். தீய ஒழுக்கம் இன்னைக்கு உனக்கு துன்பம் தரலைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் துன்பம் வரும். புகைப்பிடிச்சினாலோ இல்ல மது அருந்தினாலோ அது கொஞ்சம் கொஞ்சமா உன்னை அழிக்கக்கூடிய விஷம். அந்த விஷம் ஏதாவது ஒரு நிலையில உன்னை அழித்து விடும். ஆனால் நல்ல ஒழுக்கம் என்பது விதை போல, நல்ல விதை போல, அது பிற்காலத்துல உனக்கு நன்மையே தரும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய ஒழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கம் உடையவர்கள் மறந்தும் தீய சொற்களை பேச மாட்டாங்க. கெட்ட வார்த்தைகள் பேசுறது அப்படிங்கிறது. அப்ப கோபம் வந்துருச்சுன்னா என்ன பேசுறோம்னே தெரியாம பேசக்கூடியவர்கள்லாம் உண்டு. இந்த நேரம் கோபத்திலும் கூட வார்த்தைகளை நாகரிகமாக இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க வர்ந்தற்று அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்படிப்பட்ட சூழல்லையுமே இனிய வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள் உண்டு. அவர்கள் ஒழுக்கமுடையவர்கள், மறந்தும் தீய சொற்களை பேச மாட்டார்கள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். எவ்வளவு படிச்சாலும் அந்த படிப்பால கிடைக்கக்கூடிய பணம், புகழ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒழுக்கம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லை அப்படின்னா மத்ததெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். இந்த உலகம் என்பது இங்கு யாரை குறிப்பிடுகிறது என்றால் உயர்ந்தோர், சான்றோர், அறிவுடையோர், ஒழுக்கமுடையோர், அவங்களதான் உலகத்தோடு அப்படின்னு சொல்றார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், அவர்கள் வாழக்கூடிய வழியை ஒழுக்கத்தை பின்பற்றாவிட்டால் நாம் எவ்வளவு கற்றாலும் நாம் கல்லாதவர்களே, அறிவில்லாதவர்களே என்பது வள்ளுவர் வாக்கு. ஒழுக்கமுடையவர்களுடன் சேர்ந்து வாழ்வதே அறிவு அப்படின்னு சொல்றார். நன்றி.